Praise the Lord. பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் 4ஆம் அதிகாரம் 24வது வசனம். தேவன் ஆவியாயிருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். அல்லேலூயா. ஆண்டவருடைய அன்பான ஆசீர்வாதம் உங்களை தொட்டு பலப்படுத்துவதாக. இயேசுவின் நாமத்தினால நாம் எப்படி ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதுவும் பாருங்களேன், சில இடங்களில் ஒவ்வொரு விதமான ஒரு ஒர்ஷிப்பிங் இருக்கும். கர்த்தருடைய சபைகள் நிறைய இருக்கிறது. RCV, CSA, TLC, ALC, Pentecost சபைகள்லேயே விதவிதமான ஆராதனைகள் இருக்கிறது. யாரோ எப்படியோ ஆராதனை செஞ்சுட்டு போட்டோம். ஆனால் எது ஆராதனை தெரியுங்களா? நம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிறது தான் புத்தி உள்ள ஆராதனை என்று ரோமர் 12:1 சொல்லுகிறது. அதை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் செய்யலாம். இஷ்டம் போல் ஆட்டம் போட்டுட்டு சர்ச்சுக்கு போகிறோம், பஸ்ஸில் பயங்கர கூட்டம், சண்டை போட்டு பஸ்ஸில் உட்காந்து, அதுக்கப்புறம் சர்ச்சுக்கு போயிட்டு ஆவியோடு ஆராதிக்க சுத்தம் தாரும் சுத்திகரியும், ஆவியோடு ஆராதிக்க சுத்தம் தாரும் சுத்திகரியும், சுத்திகரியும் சுத்திகரியும் அனலாய் உம்மை ஆராதிக்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பஸ்ஸில் சண்டை போடுறதெல்லாம் மறந்து போச்சு. தேவன் ஆவியாக இருக்கிறார். நாம் எங்கே போகிறோம், எங்கே பண்ணுறோம், என்ன பண்ணுறோம், என்ன பேசுகிறோம்? இங்கே வந்துட்டு உக்காந்துக்கிட்டு உடனே ஆராதனை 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 அடிச்சு விட்டுறோம். நீங்கள் தான் ஏசப்பா எங்களுக்கு போதும், உங்க மகிமை எங்களை மூடும். நம்ம ஆண்டவருடைய அன்புக்குள்ள எப்படி இருக்கணும்? எங்கே இருந்தாலும் அவரை உண்மையாக தொழுது கொள்ள வேண்டும். தேவன் ஆவியாக இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். ஆபிரகாமை கர்த்தர் பார்த்து பேசுகிறார். சகல காரியங்கள் ஆசீர்வதித்து வந்தார். உன் நேசகுமாரன், உனக்கு பிடித்தமான அந்த பிள்ளை, அந்த பாசகார பிள்ளை, அந்த அன்பு பிள்ளை, நான் குறிக்க ஒரு மலையில் கொண்டு போய் எனக்காக பலியிடு. எதையுமே யோசிக்கலை. முத வார்த்தை அந்த ஆபிரகாமுக்கு ஆபிராமாக இருக்கும்போது வார்த்தை வந்தபோது மனைவியும் கூட இருக்கவங்களையும் கூட்டிகிட்டு போனார்.
இந்த வாட்டி யாரையும் கூப்பிட்டு போகல, வேலைக்காரங்களை கூப்பிட்டு போயிட்டு அவங்களை கொஞ்ச தூரம் நிற்க வச்சுட்டு அந்த பிள்ளை அண்ணனை கூட்டிகிட்டு கத்தி எடுத்துக்கிட்டு விறகு எடுத்துக்கிட்டு அந்த பிள்ளை மேலே சுமையக்க வச்சு கூட்டிகிட்டு போகிறார். அத்தனை வயசில், ஏறக்குறைய 100 வயசுக்கு மேலே, ஒரு 110 115 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வயசில் அவர் போய் பலியிட போகிறார். எவ்வளோ பெரிய ஒரு காரியங்கள், கிட்டத்தட்ட ஒரு 115 120 இருக்கலாம், இருக்கட்டும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவ்வளோ வயசில் அவர் பலியை செலுத்த போகிறார். கர்த்தருக்கு கொடுத்தான பயம் அந்த வயசுலையும் இருக்கிறது. நமக்கு எப்படி இருக்குது? அவரை தொழுது கொள்ளுகிற நாம் எப்படி தொழுது கொண்டிருக்கிறோம்? ஆண்டவருக்கு பயப்படுற பயம் நமக்குள்ளே இருக்கிறதா? எங்கே இருந்தாலும் சரி, சமைக்கிறதுல கூட கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருக்கணும். ஆபிரகாம் ஆபிராமா இருக்கும்போது தன்னுடைய வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. தூதர்கள் வந்துட்டாங்க. வேக வேகமாக ஓடி போய் சாப்பாடு செய்ய சொல்கிறாரு. அவங்க ஒய்ஃப் சாப்பாடு செய்கிறாங்க, வேலைக்காரங்கள் செய்கிறாங்க, இவர் பணிவிட செய்கிறாரு. அந்த ஒர்ஷிப்பிங் ரொம்ப அழகாக இருக்குல்ல. இன்றைக்கி எங்கே போச்சுங்க? வீட்டுக்காரருக்கு டம்ளரில் தண்ணி கொடுக்கும்போதோ டீ கொடுக்கும்போதோ அது மியூசிக் போடுதா? ரெண்டு கையில் பவ்யமாக கொடுக்குறீங்களா? கர்த்தர் பார்க்குறார். வரவங்களுக்கு நீங்கள் எப்படி கவனிக்கிறீங்க? நல்லா வசதி படைச்சவங்க, நல்லா டிப்டாப்பாக இருக்கிறவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரியும், இல்லாதவங்க வந்தாங்கன்னா ஒரு மாதிரியும். அதுவும் கர்த்தர் பார்க்கிறார். எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்கிறார். தேவன் ஆவியாக இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் தொழுது கொள்ள வேண்டும், உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். எந்த வேலைகளை செய்தாலும் சரி, நாம் ரொம்ப மனரம்யமாக இருந்து பயபக்தியாக, கர்த்தருக்குரிய பயபக்தியாக இருக்கணும். எனக்கு பிரியமானவர்களே, வேலைக்கு போகிறீங்களா? சண்டே சர்வீஸ் மட்டும்தான் உண்மையாக தொழுது கொள்ளணுதெல்லாம் கிடையாது. வேலைக்கு போகிறீங்களா? அந்த வேலையில் உண்மையாக இருங்க, லஞ்சம் வாங்காதீங்க. டைமிங் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். டைமிங்க்கு எழுந்துருங்க, டைமிங்க்கு தூங்குங்க, டைமிங்க்கு வேலையை வெற்றி பாருங்கள். ஆண்டவருடைய நிச்சயமான ஒரு ஆசீர்வாதத்தை நிச்சயமாக உங்களுக்கு கர்த்தர் தருவதை நீங்கள் பார்ப்பீங்க. அதான் சொல்லிக்கிறார், தேவன் ஆவியாக இருக்கிறார். நாம் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் எப்படி நாம் இருக்கிறோம், சர்ச்சுக்கு வந்தால் மட்டும் ஆக்டிங் பண்ணுறோமா என்பதை எல்லாமே கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, மனம் திரும்புதல் இருக்கட்டும். இதுக்கு முன்னாடி எப்படியோ இப்போது இயேசுவின் ரத்தத்தினால் நம்முடைய வாழ்க்கை மாறட்டும். அன்பு தகப்பனே, தேவன் ஆவியாக இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று நீங்கள் சொல்லிக்கிறீங்களப்பா. உங்களுடைய ஜீவ வார்த்தையின் பிறகு எங்களுடைய வாழ்க்கை நாங்கள் இந்த நாளில் உங்களுடைய ரத்தத்தினால் அர்ப்பணிக்கிறோம். உங்களுடைய அபிஷேகத்தில் அர்ப்பணிக்கிறோம், உங்களுடைய கிருபையில் அர்ப்பணிக்கிறோம், வார்த்தையில் அர்ப்பணிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உரிமைக்கு உங்களுடைய கருத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.